தினமுமே வாழைப்பழத்தோட ஒரு சிட்டிகை இதை கலந்து சாப்பிட்டு பாருங்க. மூலனை ஒரே வாரத்துல இருந்த இடம் தெரியாமல் போயிடும். உள் மூலம், வெளி மூலம், ரத்த மூலம், இது எந்த மூலமா இருந்தாலும் இந்த டிப்ஸுக்கு அடிபணியும். அவ்வளோ ஒரு அற்புதமான டிப்ஸ் இது. இது மூலத்தை மட்டும் இல்லாம அல்சர், மலச்சிக்கல் இந்த மாதிரியான எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரு முழுமையான தீர்வை கொடுக்கும். இதை இப்ப நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to Jo's Tamil health and beauty. அதற்கு நான் இன்னைக்கு படிகார கல் எடுத்திருக்கேன். படிகார கல் அப்படின்னாலே நீரை வந்து சுத்தம் செய்யும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியும். இது உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும், விலையும் குறைவுதான். படிகார கல்ல ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குங்க. அதனுடைய நன்மைகள் சொல்லிக்கிட்டே போலாம். நம்முடைய உச்சி முதல் உள்ளங்கால் வரை ஏகப்பட்ட நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடியது படிகாரக்கல். ஆனா அது தெரியாம நிறைய பேர் இது வந்து திஷ்டிக்கு வந்து அதிகமா பயன்படுத்துவாங்க. ஏன்னா இது வந்து எதிர்மறை ஆற்றலை உறிஞ்சக்கூடிய தன்மை வந்து இதற்கு இருக்கு. அதனால வந்து திஷ்டிக்காக வெளியில வந்து வீட்டுல வந்து தொங்க விடுவாங்க. அதையும் தாண்டி இதை நம்ம பயன்படுத்தும் போது சரும பாதிப்புகளை வந்து சரி செய்யும், சருமத்தில் இருக்கக்கூடிய புண்களை வந்து விரைவாக ஆற்றும், வயிற்று புண்களை ஆற்றும், மலச்சிக்கலை வந்து சரி செய்யும், குடலை நல்லா சுத்தம் செய்து குடற்புண்களை ஆற்றும். முக்கியமாக மூலம் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்குமே இது ஒரு முழுமையான தீர்வை கொடுக்கும். ஆனா படிகாரக்கல்ல நேரடியாக பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா இது மருத்துவ குணம் மிக்க உப்பும் படிமமும் கலந்துதான் படிகாரம் சொல்லுவாங்க. அதனாலதான் இது படிகாரக்கல் அப்படின்னு சொல்றாங்க. இந்த படிகாரம் என்பது அலுமினியத்தினுடைய நீரேற்றிய இரட்டை சல்பைடு உப்பு. இந்த படிகாரக்கல் நம்முடைய சித்த மருத்துவ குறிப்புகளை சீனக்காரம் என்னும் சொல்லுவாங்க. பல காலமா இந்த படிகாரக்கல் கொண்டுதான் பல வகையான நோய்களை வந்து சரி பண்ணிட்டு வராங்க. இப்ப இந்த கல்லுல இருந்து உடைச்சிங்கன்னா சின்ன துண்டு இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். இதை வந்து ஒரு தோசை கல்லுல நான் இப்ப வைக்க போறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கங்க. ஸ்டவ் ஹை ஃபிளேம்ல வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துல நல்லா இந்த கல் இந்த மாதிரி நல்லா ஒரு மாதிரி கொதிச்சு பொங்கி வர ஆரம்பிக்கும். அது அப்படியே நிற்க ஆரம்பிக்கணும். அதுல வந்து ஒரு சின்ன குழகுழப்பு தன்மை மாதிரி வர ஆரம்பிக்கும். அது வந்து அப்படியே உங்களுக்கு பவுடர் ஃபார்ம்ல, அதாவது கிட்டத்தட்ட மறுபடியும் அது ஒரு கல் மாதிரி வர்ற மாதிரி ஆகணும். அந்த நீர்த்தன்மை எல்லாமே போயிட்டு மறுபடியும் அந்த கல் மாதிரி ஆகுற அளவுக்கு இதை நம்ம கொண்டு வரணும். கிட்டத்தட்ட இந்த ப்ராசஸ் நடக்கிறதுக்கு உங்களுக்கு அஞ்சுல இருந்து ஏழு நிமிஷம் போல எடுத்துக்கும். இப்போ இந்த கல் வச்ச பிறகு நல்லா உருகி வருது பாருங்க. நல்லா உருகி வரணும். அதே சமயத்துல அந்த ஈரத்தன்மை எல்லாமே போயிட்டு மறுபடியும் உங்களுக்கு கெட்டியாகிற மாதிரி இருக்கணும். லைட்டா அந்த ஈரத்தன்மை இருந்தாலே உங்களுக்கு அந்த ஸ்பூனால வச்சு பார்த்தாலே தெரியும், ஒரு சின்ன குழகுழப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த குழகுழப்பு இருக்கக்கூடாது. நல்லா அந்த ஈரத்தை வந்து அந்த தோசைக்கல் வந்து நல்லா உரியணும். அந்த மாதிரி ஆன பிறகுதான் இதை நம்ம பயன்படுத்தணும். இல்லைன்னா நம்ம நேரடியாகவே கல்லை வந்து நம்ம இடிச்சிட்டு நம்ம நேரடியாக பயன்படுத்தலாம். அந்த மாதிரி பயன்படுத்தக்கூடாது. இந்த மெத்தடு பயன்படுத்தும் போது தான் உங்களுக்கு அந்த மூலம் வந்து முழுமையாக சரியாகிடும். அதனால அந்த குழகுழப்பு எதெல்லாம் இல்லாமல் நல்லா பொங்கி நல்லா அடங்கின பிறகு நீங்கள் பயன்படுத்தணும். இப்போ பாருங்க இந்த மாதிரி. இப்போ பாருங்க உங்களுக்கு நல்லா கரெக்டாக அந்த தண்ணி எல்லாமே இழுத்துட்டு எல்லாமே உருகி வந்துருச்சு பாருங்க ஃபுல்லாவே. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதை நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கு அப்புறமா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். இப்போ இதை ஒரு உரல்ல வந்து சேர்த்துக்குங்க. இதை வந்து ஒரு உரல்ல சேர்த்துட்டு நல்லா பவுடர் பண்ணிக்கங்க.
இப்போ இந்த பவுடர் பண்ணதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது இப்போ எப்படி பயன்படுத்தணும்னு பார்க்கலாம். அதற்கு நான் இன்னைக்கு ரெண்டு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். வாழைப்பழம் பூவன் பழம் தான் எடுத்திருக்கேன் இன்னைக்கு. எந்த வாழைப்பழம் வேணும்னாலும் பயன்படுத்திக்கலாம். மேக்ஸிமம் மீடியம் சைஸ்ல இருந்த பழமா இருந்தால் ரெண்டு எடுத்துங்க, பெரிய பழமா இருந்தால் ஒன்று போதும். இப்போ இதை தோலை எடுத்துட்டு ரெண்டா இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் கட் பண்ணிங்க. அதை மறுபடியும் ரெண்டா கட் பண்ணிக்கங்க. இப்போ நான் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்ததாக இந்த பவுடர். இந்த பவுடர் வந்து நிறைய பயன்படுத்தக்கூடாது. ஒரு சிட்டிகை அளவு, அதாவது உங்களுடைய கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் சேர்ந்த மாதிரி எடுத்தீங்கன்னா ஒரு சிட்டிகை அளவு. ரொம்ப அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. நான் மறுபடியும் சொல்கிறேன். கொஞ்சமாக இப்படி தூவி விட்ட மாதிரி, இப்படி லைட்டாக இப்படி தூவி விட்ட மாதிரி சேர்த்துக்குங்க. அடுத்ததாக சுத்தமான தேன் மேலே எல்லாத்தையும் அப்படியே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு கூட தாராளமாக தேன் சேர்க்கலாம், சேர்த்துக்குங்க. இது அப்படியே சாப்பிட வேண்டியதான். எப்போ சாப்பிட்ணுன்னா நைட்டில் படுக்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்லாம், இல்லைன்னா மதியம் சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறமா சாப்பிட்லாம். இந்த மாதிரி ரெகுலராக ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நாளைக்கு சாப்பிட்டுட்டு வந்து பாருங்க. ஃபர்ஸ்ட் மூணு நாளே உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் தெரியும். அங்கே இருக்கக்கூடிய அந்த மூலத்தால் ஏற்படக்கூடிய அந்த வலி புண்கள் வந்து சரியாக ஆரம்பிக்கும். அல்சர் வந்து சரியாகும், மலச்சிக்கல் இருக்காது. ரொம்ப அற்புதமான டிப்ஸு. ஏழு நாள் தொடர்ந்து சாப்பிட்டாலே போதும், முழுமையாக அந்த மூலம் வந்து சரியாகிடும். அவ்வளோ அற்புதமான டிப்ஸு. எல்லாரும்